என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே என் கண்மணி, வருத்தப்படாமல் பொறுமையாயிரு. நீ விரும்பிய வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு அமைத்துக் கொடுக்கிறேன். முன் செய்த கர்ம வினைகளின் காரணமாக இப்போது நீ சில துன்பங்களை அனுபவித்து வருகின்றாய். பல ஏமாற்றங்கள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, இவற்றையெல்லாம் அனுபவித்து வருகின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே, உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உனக்கு சிறந்த வாழ்க்கை துணையை நான் அமைத்துத் தருகிறேன். இனியும் உன்னை நான் அழ வைக்கவோ ஏமாற்றவோ மாட்டேன். நீ கேட்டதை கேட்டபடியாகவே நான் கொடுக்கப் போகின்றேன். வரப்போகும் புதிய உறவால் நீ ஆனந்தம் கொள்வாய். உன்னுடைய மனதில் நிம்மதி நிலைத்திருக்கும். உன்னுடைய கஷ்டத்தில் நீ கலங்கிய காலத்தில் உனக்கு ஆறுதலுக்கு வராத உன்னுடைய உறவுகள் உன்னை தேடி நிச்சயம் வருவார்கள். அவர்களை நிச்சயமாக நான் உன்னிடம் வர வைப்பேன். உன்னுடைய உறவுகள் உன்னை வெறுத்து ஒதுக்கும் போது நீ என்னை நினைத்துக்கொள். உனக்கு தாயாக, தந்தையாக, தோழியாக, தோழனாக, மற்ற அனைத்து உறவுகளாக நான் உன்னுடனே இருப்பேன். நீ உன்னுடைய அனைத்து சுக துக்கங்களையும் என்னிடத்தில் பகிர்ந்து கொள். நான் உனக்கு ஆறுதலாகவும் நல் வழிகாட்டியாகவும் இருந்து வெற்றி பாதையில் உன்னை நான் அழைத்துச் செல்வேன். மகளே, உன்னுடைய துணையாக நிச்சயமாக நான் உன்னுடனே இருப்பேன். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை நான் நிச்சயமாக தனியாக தவிக்க விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்த துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் போதும். அதையெல்லாம் என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியாய் இரு. உன்னுடைய முகத்தில் இதன் பிறகு நான் புன்னகையை மட்டுமே காண ஆசைப்படுகின்றேன். நீ வெகு விரைவில் புதிய உறவு ஒன்றை ஏற்றுக்கொள்வாய். உன்னுடைய வம்சம் செழித்து விளங்கும். நீ நீண்ட காலமாக நடக்குமா நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருந்த காரியம் இப்போது உனக்கு கைகூடி வரப்போகின்றது. நான் இப்போது அதை நடத்தி காட்டுவேன். இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இதன் பிறகு உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வீணாக உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பு. நிச்சயம் விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் நிகழும். அதை பார்த்த பிறகு நீயே என்னை மகிழ்ச்சியோடு தேடி வருவாய்.
இது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உன்னை நான் சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து உன்னை திருத்திக் கொண்டு மாற்றி வருகிறாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகின்றாய். அது என்னுடைய கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எப்படி வசை பாடினாலும் அவர்களுக்கு நீ செவி சாய்க்காதே. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு நீ செவி சாய்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் அவர்கள் தவறு செய்து விட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று நீ அவர்களிடமிருந்து எப்படியாவது விலகிவிடு. ஏன் நான் தவறு செய்யாமல் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசிக்கின்றாய்? குழந்தையே, நீயும் அவர்களுக்கு சமமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அங்கிருந்து அமைதியாக நகர்ந்து விடு. உன்னுடைய நிம்மதியான வாழ்க்கையில்தான் உன்னுடைய மன நிம்மதி அடங்கி இருக்கின்றது. மற்றவர்களை நேசிப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை என் செல்லமே. ஆனால் அவர்கள்தான் உலகம் என்று நீ இருக்காதே. அவர்களையே எப்போதும் சார்ந்தும் எதிர்பார்த்தும் இருக்காதே. நீ அப்படி இருக்கும் நிலையில் அந்த அன்பு எப்போதாவது ஒரு சில சூழ்நிலையில் குறைந்து போகலாம். அப்போது நீ ஏமாந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெறுமையை காண்பாய். நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள் என் தங்கமே. அதில் ஒன்றும் தவறு இல்லை. அன்பு செலுத்துவது எந்த ஒரு தவறும் இல்லை என் செல்லமே. ஆனால் அதில் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படும். அந்த எதிர்பார்ப்பில் நீ சிக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய அன்பு தவறில்லை. ஆனால் அளவு கடந்த அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எதிர்பார்ப்பை ஏற்படுத்திவிடும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே. அது உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவ்வுலகில் சார்ந்திருக்கும் அளவிற்கு எதுவும் நிரந்தரமில்லை. இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே. பிறரின் உணர்வுகளை மதித்து வாழ்ந்து வா. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த பரிசு அனுபவமாகும். அந்த அனுபவத்தில் தான் இந்த வாழ்க்கையை உன்னால் சிறப்பாக வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீ உணர்வாய்.
சோம்பேறித்தனத்தை தூக்கி எறி. போராடாமலே வாழ்க்கையை கடினம் என்று ஒருபோதும் சொல்லாதே. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் கடினமாகத்தான் உனக்கு தோன்றும். இவ்வுலகில் நிரந்தரம் என்று இருவரை நினைத்துக்கொள். உனக்குள் இருக்கும் ஆன்மா, மற்றொன்று உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கான எல்லாவற்றையும், உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதற்கு நான் அனுமதிப்பேன். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய கருணை பார்வை இன்று உன்மீது இருக்கின்றது. அதனால்தான் எனதிந்த வார்த்தைகளை கேட்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாய். இது உனக்காகவே ஆசீர்வதிக்கப்பட்ட என் வார்த்தை. எனவே எந்த தயக்கமும் இல்லாமல் முழுமையாக கேள். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன் மனதில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னுடன் எவ்விடத்திலும் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து என்னிடம் கேட்காத உன் தேவைகளையும் உன் மனமறிந்து நான் செய்திருக்கின்றேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த விஷயத்தை கூட நான் முடித்து தருவேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்லவை அனைத்தையும் நான் சேகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் பல மடங்கு நன்மைகளால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். இன்னும் சில நாட்களிலேயே உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றாய். இதோ இப்போது என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை தருகிறேன், கேள். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவனொருவன் என்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்படத் தேவையில்லை. அந்த பக்திக்கும் அன்பிற்கும் ஈடு இணையாக அவன் எப்பொழுதெல்லாம் உதவி கோரி நிற்கின்றானோ அப்போதெல்லாம் என்னுடைய உதவியை அவனுக்கு நான் அனுப்பி வைப்பேன். எந்த உருவிலேனும் எந்த வடிவிலேனும் எந்த நேரத்திலேனும் என் உதவி அவனை சென்றடையும். நீ என்னை ஆத்மார்த்தமாக கும்பிட்டும் உன் வாழ்வில் துன்பமே தொடர்கதையாக இருக்கிறது என்றால் என் அருகில் நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். ஒரு பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடைவதற்காகத்தான் இத்தனை சோதனைகளும் உன்னை சூழ்ந்திருக்கின்றது. அனுதினமும் என்னை சேவிக்கும் பக்தனுடனே நான் இருந்து கொண்டு அவனை காப்பாற்றுவதே என்னுடைய தர்மம். இது என் பக்தர்களுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதியாகும். எனவே உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான நேர்மையான பொறுமையான செயல்பாடும் தான் உன்னுடைய லட்சியத்தை அடைய வைக்கும் வழிகளாகும். என் மீதான உன்னுடைய முழு நம்பிக்கை உனக்கு எல்லாவற்றையும் நல்லதாக.